வந்து
அவர் தான் ரொம்ப நேரமா ராசி மேம் கேட்குறாங்க, யாரு கேள்வி கேட்குறாங்கன்னே தெரியல. ஸோ அதனால நீங்க
அப்புறம் சார், இந்த உங்க படத்துல வந்து நூறாவது படமா வந்து விஜய் தான் நடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தீங்க.
இப்போ இது நான் சொல்லிட்டேன்னா இது இதை நான் சொல்லிட்டேன்னா இப்போ இதுதான் ஹெட்லைன்ஸாக இருக்கும்.
இல்ல இல்ல அது சொல்லியிருந்தீங்க.
வேணாம் தலைவா.
ஆனா நூறாவது படம் என்ன எடுக்கிறாங்க தெரியல அப்பான்னு சொல்லிட்டு சொன்னீங்க.
தெரில சார், தெரில தெரில சார். அதான் கொஞ்சம் மும்முரமாக கதைகள்லாம் கேட்டிருக்கேன்.
ஆ, ஏன்னா அவர் வந்து கடைசி படம் அறிவிச்சிட்டாரு, அதனால தான் கேட்டேன்.
அப்படியா சார்? தெரியல சார். நான் எனக்கு இதுதான் நியூஸு. பட் ஏதாவது மிரக்கல் நடந்தாலும் நடக்கும்னு நினைக்கிறேன்.
Director sir, hello director sir, இந்த படத்தோட மூலம் வந்து திருமூலருடைய திருமூலர்லேருந்து எடுத்தீங்களா? ஒன்று, சித்த வைத்தியத்தை எந்த விதத்தில் இதை கொண்டு வரீங்க சார்?
சார், அது கதை, அது ஒரு ஒரு அந்த கதையோடைய லைன்ல இருக்கும் அது. இப்போ அதை நம்ம அதை பதிலாக சொன்னோம்னு வைங்களேன், அப்போ உங்களுக்கு படம் ஃபர்ஸ்ட் இருபத்தேழாம் தேதி பார்க்கும்போது அதோடைய சுவாரஸ்யம் லைனா சொன்னா இது ஒண்ணே ஒண்ணுதான் சார்.
இல்ல ஒண்ணு இல்ல
நம்மளுடைய மக்கள் தலைவர் எம்ஜிஆர் பாட்டு தான் சார். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். இவ்வளவுதான் சார் இதனுடைய ஒன்லைனு.
சார், ஒரு அந்த அவர் நீங்க கேட்கறது புரியுது. உங்களுக்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவா இருபத்தி ஏழு ஈவினிங் இங்க காமிச்சிடணும்.
சார் ஜீவா சார், நீங்க ஒரு ப்ரொடியூசரோட பையங்கிறதுனால தான் அடுத்த படம் நான் காசு இல்லாம கூட பண்ணுவேன் அப்படின்னு சாருக்காக சொன்னீங்களா? இல்லை செலவு ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன்னா உங்க நண்பர்களும் நிறைய ஹீரோக்கள் இருக்காங்க, உங்க சேம் செட்டு எல்லாரும் அப்படி ஒத்துப்பாங்களா, இல்லை உங்க பெருந்தன்மையான குணமா?
இல்லை சார், இது வந்து எங்கள் அப்பா எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. சாதாரணமாக இப்போ எதாவது இப்போ இப்போ பாருங்களேன், இப்போ இந்த மாதிரி நான் ஏதாவது சம்பளமே கேட்டேன்னு வச்சுங்களேன், சார் எனக்கு இவ்வளோ கோடி கொடுங்க அவ்வளோ கோடி கொடுங்கன்னா ஸ்ட்ரைட்டாக எங்கள் அப்பா சாருக்கு ஃபோன் பண்ணிவிடுவார். அதெல்லாம் அவங்க அவ்வளோ கொடுக்காதீங்கன்னு சொல்லிவிடுவாங்க. நீங்கள் படத்தில் செலவு பண்ணுங்கள், நல்ல புது டைரக்டரை போடுங்க, அண்டு ப்ராடக்ட்டுக்கு வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. அப்புறம் அது வந்து நல்லா பிஸ்னஸ் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அடுத்த படத்தில் திரும்ப அதே இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் வந்து இன்னும் நல்ல பிரம்மாண்டமான படம் ஆயிடுங்க அப்படின்னு தான் சொல்லுவார். அதுதான் அப்பாவோட சீக்ரெட்டு. அதனால தான் நிறைய ஃபிலிம்ஸ் எடுக்க முடிஞ்சுது.
சார் ப்ரொடியூசர் சார், இது இந்த படத்துக்கு அப்பாற்பட்ட கேள்வி, ஆனால் நீங்க சம்மந்தப்பட்ட கேள்வி. இன்னைக்கு வந்து டிராகான் டிராகான் சொல்லி அவ்வளோ பெரிய ஜெயிச்சிருக்கிறாப்புல உங்க ஹீரோ, அதாவது உங்க டைரக்டர். அவருக்கு ஏஜிஎஸ் ரெண்டு படம் அவரை யூஸ் பண்ணிடுச்சு. நீங்க தான் அவருக்கு வாய்ப்பு பெருசா கொடுத்தது டைரக்டரா. அவரை ஹீரோவா டைரக்டரா ஒரு முயற்சி நடந்ததா கேள்விப்பட்டோம், அது நடக்குதா?
நடந்துட்டு இருக்கு.
விஜய் சார், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாடலாசிரியராக இருந்தீங்க, அப்புறம் நடிகரானீங்க, இப்போ ஆ இருந்துட்டு இருக்கீங்க.
இந்த பாடலாசிரியர் இருந்துட்டு இருக்கீங்க.
நிக்கில் நான் பேசணும்ல, வந்துட்டார் உள்ள.
ஆமா ஆமா ஆமா, இருந்தீங்கன்னா அது பாஸ்ட் டென்ஸ்.
பாடலாசிரியர் இருந்துட்டு இருக்கீங்க, இயக்குனராக வந்துட்டீங்க, நடிகராகவும் இருந்தீங்க. அடுத்து ப்ரொடியூசராக எப்போ வர போறீங்க?
இது ஸ்ட்ராபெரி என்னோட படம் தான், நான் ப்ரொடியூஸ் பண்ண படம் தான்.
ஸ்ட்ராபெரி.
பட் இதுக்கப்புறம் ப்ரொடியூஸ் பண்ண மாட்டேன்.
ஒன்லி டைரக்ஷன் படம் அந்த மாதிரி தான்.
சித்த மருத்துவம் இப்போ வந்து கொரோனா டைம்ல தான் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சுது. ஸோ கேன்சர் கூட அதுல இருந்து மருந்துகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம் சார்.
இது முற்றிலும் வந்து ஆங்கிலேயர் அந்த டைம்ல தான் அந்த இது அழிக்கப்பட்டதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை சார், நம்ம அவங்க யாரும் நம்மளை அழிக்கவே இல்லை சார். அவன் அழிக்க வந்தவங்கள்ட்ட நம்ம தான் பறி கொடுத்தோம். ஸோ அவன் வந்து நான் அந்நியர்கள் வந்து அழிச்சாங்கங்கிறது அது கதை கிடையாது. ஒரு என்ன சொல்றது, ஒரு காலகட்டங்கள்ல வந்து சில கண்டுபிடிப்புகள் நம்ம வந்து புறக்கணிச்சாங்க. நம்மளுடைய நம்மளுடைய முன்னோர்கள் மூதாதையர்களுடைய அறிவையும் நம்ம கண்டுபிடிச்ச விஷயங்களையும் வந்து இங்க இருட்டடிப்பு செய்யப்பட்டது. அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை நான் படிக்கும் போதுதான் அடடா இப்படி ஒரு விஷயத்த நம்ம ஆளுங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்களா, இது உலகத்துக்கு தெரியாம போயிடுச்சே, ஆனா வந்து யாரோ கண்டுபிடிச்சதா எங்கெங்கயோ பேசி பெரிய பெரிய பாராட்டுகளும் விருதுகளும் வாங்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு ஒரு எண்ணம் ஏற்பட்ட போது அதை தான் ஒரு தீப்பொறியை எடுத்து இந்த கதை பண்ணும். ஸோ அப்படிதான் இந்த கதை உருவாச்சு sir.
Sir Vijay sir, Vijay sir, என் இனிய பொன்னிலாவே படத்துல இடம்பெறுமா இல்லை இங்க மட்டும் காட்டப்பட்டதா? அதுக்கு முறைப்படி அனுமதி வாங்கி யூஸ் பண்ணீங்களா? அது மொத்த டீட்டெயில் சொல்லுங்க சார். ஏன்னா அதை பத்தி ஒரு கேஸ் இருக்கு இல்லையா?
அது வந்து முறையாக இளையராஜா சார்கிட்டேருந்து வாங்கி பண்ணோம். அதுக்கு பிறகு வந்து சரிகமா தான் அதனுடைய அவங்க ஓனர்னு சொல்லிட்டு அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுக்கு போயிட்டு கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கு. இருக்கும்போது நாங்கள் சரிகமா கிட்ட பேசி அவங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்து அதை வாங்கியாச்சு. இப்போது தேட்டரில் ச என் இனிய பொன்னிலாவை நீங்கள் பார்க்கலாம்.
சார், தமிழில் மாத்திரம் இல்லை, இந்தியா லெவலில் அதிக படங்களை தயாரிக்கிறது வந்து வேவ்ஸாக இருக்குது. ஆனால் சமீப கால தமிழ் சினிமா வந்து போன வருஷம் ஏழு படம் ஆறு படம் தான் ஓடி இருக்காங்க. இந்த வருஷம் கம்மி, ஓடிடி விற்கல, சேட்டலைட் விற்கல, நிறைய பிரச்சனை, கேரளாவில் வந்து ஸ்ட்ரைக் அப்படிலாம் இருக்குது. ஒரு தயாரிப்பாளராக சொல்லுங்கள், தமிழ் சினிமா எப்படி இருக்குது, என்னென்ன சவால்களை ரொம்ப சந்திக்கீங்க, என்னென்ன பிரச்சனைகள்?
தமிழ் சினிமா வந்து நல்லா முறையில் கரெக்டாக பண்ணால் நல்லா வரும். அதை சிலர் வந்து தவறாக பண்ணிடுறாங்க, அதனால் மாட்டிக்கிறாங்க. அதை வந்து கரெக்டாக ஒரு சினிமாவை சினிமாவாக எடுத்து பார்த்து பண்ணாக்கா நிச்சயமாக வெற்றி பெறும். நமக்கு ரொம்ப முக்கியம் வந்து கண்டென்ட் தான். கண்டென்ட் நல்லா இருந்தால் நிச்சயமாக அது வெற்றி பெறும்.
சார் சார் விடிவி டூ எப்போ எதிர்பார்க்கலாம்?
விடிவி டூ இப்போதைக்கு இல்லை. பிடிகே பிடிகே பார்ட் டூ தான் இப்போதைக்கு இல்லை. ஏன்னா வேற நிறைய பார்ட் டூ இருக்குது. அதை கூடிய விரைவில் அனௌன்ஸ் பண்ணுவோம்.
ஜீவா சார், உங்க லுக் வந்து பயங்கர ஸ்மார்ட்டா இருக்கு. ஜிப்சி மாதிரியே.
Thank you.
ஜிப்சி செகண்ட் பார்ட் ஏதாவது போயிட்டு இருக்கா?
இல்லை இல்லை, இந்த லுக்கு வந்து it's actually வேலையெல்லாமல் இருக்கிற லுக் இது.
ராசிகண்ணா மேம், ராசிகண்ணா மேம், நல்லா நீங்கள் பா பார்க்கறதுக்கு ஹாலிவுட் ஹீரோயின் மாதிரி இருக்கீங்க. இன்னமும் தமிழ்லையும் ஹிந்திலையுமே சுற்றிட்டு இருக்கோங்கிற ஃபீலிங் ஏதாவது இருக்கா? ஏன்னா ஏதோ வாய்ப்பு வந்ததா ஹாலிவுட் சைட்லேருந்து?
ஆ,
நீங்கள் நடந்து வர்றப்ப பார்த்து நானே மறந்துட்டேன்.
அப்படியா?
ஹாலிவுட் ஃபிலிம்.
ஆசிக்கிறதை பார்த்து மறைந்த கார்த்திக்.
வரலையே சார், நான் வெயிட் பண்றேன். பண்ணணும், ஆனா பண்ணணும். Thank you.
நன்றி.
இங்க கோயின்சிடென்ஸாகவே வந்து அகத்தியா அண்ட் சப்தம் ரெண்டுமே வந்து ஒரே நாளில் ரிலீஸ் ஆகுது. ரெண்டுக்குமே வந்து ஈக்குவலான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு. ரெண்டுமே ஹாண்டட் அண்ட் இந்த மித்தாலஜி அந்த மாதிரியான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இது யோசிச்சிங்களா? இதை பற்றி எதுவும் ஆஹ், போயிட்டு இருக்கா உங்களோட தாட் ப்ராசஸ் எதுவும்?
யார்கிட்ட?
Any one can answer.
நானா சார்? ரெண்டு படமும் ஜெயிக்கட்டுங்க. ஏன்னா ரெண்டு படமும் ஜெயிக்கட்டும். அவரும் நல்ல டைரக்டர் வந்து அறிவழகன். அவர் ஈரம்னு ஒரு படம் எடுத்திருந்தார். ஸோ நிச்சயமாக ஒரு டெக்னிக்கலாக நிறைய எடுத்திருப்பார். அண்ட் நிச்சயமாக ரெண்டு படமும் ஜெயிக்கட்டும். அண்ட் ஸோ எங்கள் படம் இன்னும் கொஞ்சம் நல்லா கலெக்ஷன் பண்ணணும் வேண்டிக்கிறோம்.
ஓகே,
பா விஜய் சார், ஆக்சுவலி இந்த படத்தோட அந்த ட்ரெய்லர்லேயே நிறைய விஷயங்கள் வந்து சொல்ற மாதிரி இருந்துச்சு. நீங்க இதுக்கு இன்ஸ்பிரேஷனா ஏதாவது புக் இருக்கா? இல்ல இல்ல இப்ப சொல்லனாலும்.
எனக்கு தெரிஞ்சு எந்த ஆக்டரும் வந்து இவ்வளோ புது டைரக்டர்ஸோட ஒர்க் பண்ணதில் I I think அந்த பெருமை எனக்கு தான் போய் சேரும். அண்ட் நிச்சயமாக நான் நான் இப்போது நம்ம பிளாக் படத்தோட டைரக்டரோட ஒரு படம் பண்ணுறோம். அதுவும் கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். அண்ட் அது இல்லாமல் சூப்பர் குட்டுக்கு ஒரு படம் பண்ணுறோம். அண்ட் அது இல்லாமல் இன்னொரு ஃபிலிம் இப்போது நாங்கள் வந்து அது ரிலீஸ் ஆகணும், ஒரு காமெடி படம் பண்ணியிருக்கிறோம்.
நானும் ஒரு டைரக்டர் அமைச்சிருக்கேன்.
ஆமாம், அவர் அவரும் ஒரு சந்தோஷ்னு ஒரு டைரக்டர் அமைச்சிருக்காரு. ஸோ இந்த படம்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த கலெக்ஷன்லாம் போனதுக்கப்புறம் அதுக்கு ஏற்ற மாதிரி, சரி பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எங்களோட கதையை கேட்டு அதை முடிவு பண்ணலான்னு இருக்கோம்.
ஓகே,
என்ன எது
இல்ல இல்ல அது சஸ்பென்ஸ். அது அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சஸ்பென்ஸ் தான் அது. Thank you.